இயக்குனர் சுசீந்திரன் இயர் கத்தில் விக்னேஷ் சுப்ரமணியன் சிட்டி லைட் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் டு கே லவ் ஸ்டோரி இதில் ஜகவீர் மீனாட்சி கோவிந்தராஜன் பால சரவணன் சிங்கம் புலி ஜிபி முத்து மற்றும் பலர் நடித்திருக்காங்க டி இமான் இசையமைத்திருக்காரு டு கே லவ் ஸ்டோரி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு லவ் ஸ்டோரி இந்த திரைப்படம் வந்து என்ன நானே மீட்டெடுத்துக்கிட்ட ஒரு ஒரு படம்னு சொல்லுவேன் வெண்ணிலா கபடி குழு வந்து என்னுடைய கேரியரில் நிறைய மேஜிக் நடந்துச்சு அப்படி இந்த திரைப்படத்தில் நிறைய விஷயங்கள் ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடந்துச்சு இயற்கை வந்து எனக்கு வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒத்துழைச்சிச்சு அப்படின்னு சொல்லணும் அந்தளவுக்கு வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு எக்ஸாக்டாக சொல்லணுன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி இந்த படத்துடைய ஹீரோ பார்க்கும்போது யதார்த்தமாக விஷ்ணுவோட ஆஃபீஸில் அவரை சந்தித்தேன் சந்திக்கும்போது என்ன போது இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணிகிட்ருக்கேன் சார் அப்படின்னாரு ஓகே நான் வரைக்கும் எப்போயுமே யார்ட்டையுமே அப்படி கேட்டது கிடையாது நான் சொல்லுங்க பிறகு நம்ம ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டேன் நான் நான் படம் பண்ண ஹீரோஸ்கிட்டும் கூட போய் கேட்டது கிடையாது என்னமோ தெரியல அன்றைக்கி சடனாக கேட்டேன் அவர் உடனே சார் பண்ணலாம் சார் அப்படின்னாரு அப்புறம் மீட் பண்ணோம் பேசினோம் அவர் ஆல்ரெடி ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்ததுனால ஸோ அப்போ அவர்கிட்ட கரெக்டான ப்ரொடியூசர்ஸ் இல்லை சரி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சார் நான் பேசி பார்க்குறேன் சார் அப்படின்னாரு அப்படி நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளெலாம் பேசினார் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட்டாக வந்தாங்க அப்புறம் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேண்டாம் அப்படின்ட்டு பேக் அடித்தாங்க அவருக்கு என்னடா அப்படி அப்படிங்கும்போது நான் சொன்னேன் இப்போ உங்கள் அக்கௌண்டில் எவ்வளோ இருக்குது பிரதர்னு ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் அப்படின்னாரு எனக்கு ஒரு டென் தௌசண்ட் போடுங்க இந்த மாதிரி அடுத்த மாதம் ஷூட்டிங் போகிறோம் இந்த படம் நடக்கும் நம்ம ஒரு விஷயத்துக்கு முழுமையாக தயாராகிட்டோம்னா அந்த விஷயம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய வெணிலாக்கு அப்படி திரைப்படத்தில் நான் பார்த்துருக்கேன் அந்த படத்துலையும் இதே மாதிரி தான் ஹீரோ யார் புடிசர் யாருன்னா எனக்கு தெரியாது ஃபுல் ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சுட்டு நானே லொக்கேஷன் பார்த்துட்டு நானே வந்து நானே கேமராமேனுமே வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் முதல் கொண்டு செலக்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டெக்னிஷியனாக போய் கதை சொன்னேன் புடீசர் யார் புடீசர் தெரியல சார் ஆனால் புடிசர் கிடச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒவ்வொரு ஆர்ட் டேரக்டர் முத்துராஜு சார் எடிட்டர் காசி விஸ்வநாதன் சார் அப்புறம் என்ன என்னுடைய டிஏபி லக்ஷ்மண் இப்படி ஒவ்வொருத்தவங்கள்டையும் ஸ்கிரிப்ட் சொல்ல ஆரம்பித்தேன் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது மியூசிக் டைரக்டர் செல்வ கணேசிட்ட போய்ட்டு கதை சொல்ல போனேன் ஃப்ரெண்டு மூலமாக அவர்கிட்ட கதை சொல்ல போகும்போது வெண்ணிலா குப்டி குழு ப்ரொடியூசர் அங்கே இருந்தார் அவர் ப்ரொடியூசர்லாம் எனக்கு அப்போ தெரியாது நான் கதை சொல்ல போகும்போது நானும் இந்த கதையை கேட்கலாமா அப்படின்னாரு ஓகே கேளுங்க அப்படின்னேன் ஸோ நான் கதை சொல்லி முடித்த உடனே ஆனந்த் வந்து இந்த படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னாரு இந்த இடத்துல கைதட்டலாம் ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா நம்ம ஒரு விஷயத்துக்கு முழுமையாக தயாராகிட்டோம்னா நம்மளை தேடி புடியூசர்ஸ் வருவாங்கங்கிற அந்த மேஜிக் அந்த திரைப்படத்தில் நான் பார்த்தேன் அதுக்கப்புறம் இந்த திரைப்படத்தில் அந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ண மாதிரி ஒரே மாதத்தில் எங்களுக்கு புடிசர் கிடச்சாங்க ஒரே மாதத்தில் நாங்கள் நினச்ச மாதிரி ஷூட் போனோம் ஷூட் வந்து நான் அந்த புடியூசர் க கதை கேட்க வர்றதுக்கு முன்னாடி அவரே எயிட்டிகே டேரக்டராக சரி அது என்ன டூ கே லவ் ஸ்டோரின்னு ஒரு படம் பண்ணுறாரு அவருக்கு டூ கே லைஃப்பில் தெரியுமா அப்படின்னு கேட்டார் நான் சொன்னேன் முதல்ல கதையை கேட்க சொல்லுங்கள் தெரியுமா இல்லையான்னு கதையை கேட்டதுக்கப்புறம் முடிவு பண்ணட்டும் நான் மகானில் இப்போ பார்த்தா கூட ஒரு டூ கேக்கான அந்த லவ் இருக்கும் அந்த ஒரு ஃபன் இருக்கும் ஸோ அவர் கதை கேட்டி முடிச்சோன்னே ரொம்ப நல்லாயிருக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னாரு அப்படி தான் வினேஷ் விக்னேஷ் சுப்ரமணியம் இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே வந்தார் ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பையன் தன்னுடைய ஃப்ரெண்டுக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக கடனை வாங்கி இந்த ப்ராஜெக்டை தேர்ட்டி எயிட் டேஸ் ஒரே ஷெட்யூலில் முடித்தோம் ஸோ அந்த தேர்ட்டி டேஸ்க்குள்ளே தான் எல்லாருமே உள்ளே வராங்க ஜேபி சார் உள்ளே வராரு துஷ்யந்த் உள்ளே வராரு ஆனந்த் கேமராமேன் உள்ளே வராரு ஆனந்த் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது புடிசடியாரு பிரதர் புடிசெல்லாம் தெரியாது பிரதர் படம் பண்ணுவானா அப்படின் தான் வந்து ஆனந்த் சொன்னேன் அப்படிதான் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டாக உள்ளே வந்தாங்க சிங்கமொழியானனாக இருக்கட்டும் முருகானந்தமாக இருக்கட்டும் கவின்லாம் வந்து ஒரு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் ஜோ படத்துடைய கமெடியன் கவியில் உள்ளே வந்தார் அப்படி கோயம்புத்தில இருக்கக்கூடிய நிறைய ஆர்டிஸ்ட் இந்த படத்துக்குலாம் அந்த அங்கே இருக்கக்கூடிய கேஸ்டிங் பண்ணி நிறைய பேர் பண்ணாங்க பண்ண நடிச்சாங்க ரொம்ப பர்டிகுலராக இந்த படத்துடைய விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க நிமான்ஸ் அட்டனா சொன்னேன் பிரதர் எனக்கு வந்து இந்த திரைப்படம் வள்ளிமேல் திரைப்படம் வந்து எனக்கு ஒரு ஹீரோ திரைப்படம் அது இது நியூ ஃபேஸ் நம்ம மறுபடியும் வெண்ணிலா கபடிக்கு அப்புறம் ஒரு டைரக்டராக ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றேன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற நைன்த் ஃபில்ம் இந்த படம் வந்து ஒரு சிட்டியில் வளர்ந்த பையன் நீங்கள் இது வரைக்கும் ஒரு சிட்டி லவ் ஸ்டோரி பண்ணதே கிடையாது இமான் அப்படின்னாவே ஒரு வில்லேஜ் ஸ்டோன் தான் மைண்ட் இருக்குது நம்ம ஒரு சிட்டி படம் கலக்கணும் பிரதர் நம்ம நம்மளும் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்லாம் நான் பேச ஆரம்பித்தேன் அப்படி பேசி அவருக்குள்ளே பயங்கர கான்ஃபிடெண்ட்டை உருவாக்கி எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வைப்பை வந்து எல்லாருக்கும் நான் பாஸ் பண்ணேன் என்னுடைய கோட்ரேட் ஒருத்தர் ஷூட்டிங் கூப்பிடும்போது ச ஷூட்டிங் ஸ்பாட் தான் வந்தார் வாங்க இல்லைங்கோ அப்படின்னு கூப்பிட்டேன் லாஸ்ட் மின்டில் நம்ம நீங்களும் நானும் சேர்ந்து ஒரு ஹிட் படமே வேலை செய்யலை இந்த படம் வேலை செய்வோம் கிட்டத்தட்ட நீங்கள் அஞ்சு படம் வேலை செஞ்சிட்டிங்க ஒரு ஹிட் படம் நீங்கள் வேலை செய்யணுங்கிறதுக்காக உங்களை கூப்பிட்டேன் அந்தளவுக்கு டூ மச் கான்ஃபிடண்ட்டாகவே நான் எல்லாட்டையும் ஹேண்டில் பண்ணேன் இந்த திரைப்படம் வந்து படத்தோடைய ரன்னிங்கில் ஷூட்டிங் போகும்போது ஒரு புடிசருக்கு ஒன்றுமே தெரியாமல் உள்ள வந்து புடிசருக்கு பிஸ்னஸ்னு ஒரு கணக்கு வரும்போது ஒரு பதட்டம் வரும்ல ஃபேஸ் படம் இப்படி பிஸ்னஸ் பண்ண போகிறோம் என்ன எதுட்டு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு ஹீரோ தவிர வேறு யாருக்குமே பிஸ்னஸ் கிடையாது எல்லாம் படத்தை போட்டு காமிச்சு தான் வந்து இப்போ பிஸ்னஸ் இருக்காங்க இந்த படம் யார் பார்த்தாலும் உடனடியாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த ஹோப்பை கொடுத்தேன் அந்த ஹோப்பை இஷ்டாக நம்ம ஆண்டனி பாக்கியராஜ் புடிசர் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன் ஸோ இந்த திரைப்படம் நிச்சயமாக வந்து என்னுடைய வெனிலா கபடிக்கு அப்புறம் ஒரு ப்ளசன்ட்டான ஒரு படமாக இருக்கும் இதுக்குள்ளே அழகாக ஒரு நட்பு காதல் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எமோஷனலை அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்கேன் படம் ஃபுல்லாக வந்து ஃபன் இருந்துகிட்டே இருக்கும் எப்படி ஒரு பிரேம்லுங்கிற ஒரு படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சதோ அப்படி ஒரு ப்ளஸண்ட்டான ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமையும் இதோடைய கலெக்ஷன் நான் எப்பயுமே சொல்லுவேன் என்ட் ஆஃப் த டே ப்ரொடியூசருக்கு லாபம் கெணச்சா மட்டும்தான் அந்த படம் வெற்றி திரைப்படம்னு இந்த படத்துடைய கலெக்ஷன் பெரிய அளவுக்கு இருக்கும் நான் ரொம்ப பிலீவ் பண்ணுறேன் தென் யாராவது விட்டானா ஸோ ஓகே மீனாட்சி கோவிந்தராஜன் அவங்களோட பண்ணுற தேர்ட் ஃபில்ம் ஸோ ஒவ்வொருத்தங்கள அப்புறம் பேசுகிறேன் நானே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த திரைப்படம் எப்போ நான் ஸ்க்ரீனில் பார்ப்போங்கிற ஒரு நான் படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லா படங்களையும் ஆடியன்ஸோட பார்க்கணுங்கிற எண்ணம் எல்லா எல்லா திரைப்படத்துலையும் வராது அப்படி ஒரு எண்ணம் இந்த திரைப்படத்தில் வந்துச்சு என் தம்பி அடிக்கடி சொல்லுவான் பாண்டிய நாடு பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு உங்கள்கிட்ட இருந்து அந்த கான்ஃபிடென்ட் இல்லைடா படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஹிட்டுடா போய் பாடுறா போடா அப்படின்ட்டு நீ நீ அந்த கான்ஃபிடண்ட் எங்கே போச்சுன்ட்டு அந்த கான்ஃபிடண்ட்டில் இந்த திரைப்படம் சொல்கிறேன் இந்த படம் ஹிட்டு கண்ணை மூடிட்டு நான் வந்து என்ஜாய் பண்ணி தேட்டரில் வந்து போய் பார்க்க போகிறேன் ஸோ அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மொமெண்ட்டில் ஸோ தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தில் கூட ஒர்க் பண்ண எல்லா டெக்னிஷியன்ஸ்க்கும் எல்லா நடிகர்களுக்கும் பர்டிகுலராக என்னுடைய முதலாளி የኖር ኢትዮጵያ አሪፍ አለ ኢግኒስ ህወንድ